ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வந்திருக்கிறீங்க. இப்போ என்னன்னா, ஃபஸ்ட்டு கேஸ்டிக் சோடா நம்ம எப்படி தயார் பண்ணணும். கேஸ்டிக் சோடா வந்து லைன்னு நம்ம சொல்லுவோங்க. வாட்டரும் கேஸ்டிக் சோடா ரெண்டும் சேர்ந்தது லை. இப்போ 5 கிலோவுக்கு நம்ம சோப்பு செய்கிறோம் அப்படின்னா 1750 கிராம் வாட்டர், சரிங்களா? அடுத்தது 875 கேஸ்டிக் சோடா. இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஆர்ஓ வாட்டர் தான் நம்ம எடுத்துக்கணும். கிணத்து தண்ணி, போர் வாட்ரு, அடுத்தது குளத்து தண்ணிம்பாங்க. அந்த மாதிரி எந்த இதுவும் இது பண்ணக்கூடாதுங்க. நம்ம குடிக்கிற நார்மலாக இருக்கிற ஆர்ஓ வாட்டர் 1750 கிராம், எல்லாமே கிராம்லேயே வச்சுக்கிங்க. நம்ம கேஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுறோம், சோப்பு செய்கிறோம் அப்படின்னா மினிமமான ரெக்குயர்மெண்ட்டான க்ளவுஸ் நம்ம போட்டுக்கணும். ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுக்கணுங்க, கேப் போட்டுக்கணும். ரெண்டாவது மாஸ்க் முக்கியம். ஏன்னா கேஸ்டிக் சோடா வந்து அந்த ஃப்ளோம் வந்து நமக்கு வரும். நம்ம 875 கிராம் கேஸ்டிக் சோடா எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து பாருங்க, தண்ணியில தான் வந்து கேஸ்டிக் சோடாவை நம்ம போடணும். நம்ம டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ நம்ம பாடியோட டெம்பரேச்சரு 34.7, சரிங்களா? 92.9, சரிங்களா? இப்போ இது வந்து டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. இது வந்து நார்மல் 34.6 வர்ற வரையிலும் இந்த ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னாவே நமக்கு அந்த டெம்பரேச்சர் கூல்ட் ஆயிரும். அப்படி இல்லாட்டின்னா தேவைன்னா ஐஸ் வாட்டரை நான் ஆர்டினரி வாட்டரில் வச்சுக்கலாம். இந்த லையை வந்து எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குதுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அதிகபட்சம் 15 மணி நேரத்துக்கு மேலே பயன்படுத்தக்கூடாதுங்க. கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாவகாசமாக 2 நாள் கழிச்சு நம்ம ஊற்றிக்கலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. அதிகபட்சம் ஒரு 15 மணி நேரம் வச்சுக்கிங்க.
ஏன்னா இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது கமர்ஷியல் கிரேடு கேஸ்டிக் சோடா. இதனுடைய பியூரிட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நார்மல் லேப் கேஸ்டிக் சோடாவோட இது பியூரிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கேஸ்டிக் சோடா வாங்கினோம்னா இதுமாரி 5 மடங்கு விலை அதிகம். இது அப்ராக்சிமேட்டாக 100 ரூபானா அது வந்து உங்களுக்கு 500 ரூபா வரும். நமக்கு நம்மளுடைய சோப்பு தயாரிக்கிறதுக்கு இதுவே போதுமானது. சரிங்களா? நன்றி.